வாழ்க்கையில் பணம், பதவி, அதிகாரம் இதை எல்லாத்தையும் அடைஞ்சதுக்கப்புறம் ஆரோக்கியம் ஏன் பெருசாக தெரியுது? பெரிய தலைவர்கள்லாம் எதனால் செத்து போனாங்க, அழிஞ்சு போனாங்க? என் கண்ணுக்கு எட்டின வரைக்கும் எதிரியே இல்லைன்னு சொன்ன ஜெயலலிதா முடிவு எப்படி இருந்தது? உடலோட ஆரோக்கியம் அவ்வளோ முக்கியமானது. உடலோட ஆரோக்கியம்தான் உங்களுடைய உண்மையான பொக்கிஷம். அந்த உடலோட ஆரோக்கியம் மட்டும் உன்ட்ட சரியாக இருந்துச்சுன்னா உடல் உன்னை ஐஸ்வர்யானாக்கும். உடல் உனக்கு தேவையான அத்தனையுமே கொடுக்கும். உடல் உனக்கு அத்தனையுமே கொடுக்கணும் அப்படின்னா உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும். உடல் அப்படின்றது ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ நினைக்கிற இந்த உடம்பு மட்டும் கிடையாது, வெளியே தெரிய உடம்பு மட்டும் கிடையாது, அகம் சார்ந்த உடல் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு உடலும் சேர்ந்தது தான் உன்னுடைய முழுமையான உடல். இந்த ரெண்டு உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும் அப்படின்னா உனக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை, எதிர்மறையான விஷயங்களை, நெகட்டிவான தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எப்போதுமே நீ வச்சுக்கிற கூடாது. அது இருக்க தான் செய்யும், வரத்தான் செய்யும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு கட்டுறதுக்கு நீ கற்றுக்கிறணும். இதை கழிச்சு கட்ட கற்றுக்கிட்டீங்கனாலே நீ சாதாரண உணவு சாப்பிட்டா கூட அது ஆரோக்கியத்தை செய்யும். நீ கிராண்டான சாப்பாடு சாப்பிட தேவையில்ல, ரொம்ப இயற்கை உணவு தான் சாப்பிட வேண்டியது இல்லை. அதனால் மனதில் உள்ள அழுக்குகளை, மனதில் உள்ள எதிர்மறை உணர்வுகளை, எதிர்மறை எண்ணங்களை, எதிர்மறை நம்பிக்கைகளை, கவலை சார்ந்த உணர்வுகளை, பயம் சார்ந்த உணர்வுகளை நீ தூக்கி எறிஞ்சிட்டாலே போதும். இதில் ரொம்ப முக்கியமானது பொறாமை உணர்வு. அதை கடைசி தூக்கி கடாசிடணும்.